Thamburan Rishabananthar சுவாமிகள் துபாய் ஃபெஸ்டிவல் சிட்டி வரும் தேதி ஏப்ரல் 12. பஞ்சபட்சி புத்தகம் ஏப்ரல் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை தயாராகிவிட்டது. ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை நமது சென்னை அலுவலகத்திலும், எப்போது வேண்டுமானாலும் திருப்பூர் அலுவலகத்திலும் கொரியர் கட்டணம் இல்லாமல் 220 ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ளலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar. அன்பர்களே, அருமையான ஏகாதசியும் செவ்வாய்க்கிழமையும் ஒன்றாக வந்திருக்கிறது. ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன், ஏகாதசியும் திருவோணம் ஒன்றாக வந்திருக்கிறது அப்படின்ட்டு. எட்டக்கிணிக்கு எப்போ பார்த்தாலும் ஏகாதசியும் அது ஒன்றா வந்திருக்கு, இது ஒன்றா வருதுங்க. நல்ல விஷயம், போய் இறை வழிபாடு செய்யுங்க. 10ஆம் தேதி கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு பாபா கோயிலுக்கு நீங்கள் மகா அபிஷேகமும் அன்னதானமும் ஆசீர்வாதம் வழங்குவதற்காகவும் மக்களோடு உரையாடுவதற்காகவும் வருகிறோம். மிக உயர்ந்த மனிதர் திரு கே.ஏ. செங்கோட்டையன் ஐயா அவர்களுடன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு விஷயம். எனக்கு பிடித்த நல்ல மனிதர்களில் அவரும் ஒருத்தர். மிக நீண்ட நெடிய அரசியல்வாதி, எம்ஜிஆர் உடைய காலகட்டத்திலிருந்தே அமைச்சராக இருந்தவர். எனக்கு ரொம்ப அவரை பிடிக்கும். பேசிக்காகவே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அவரோட இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து விழா ஏற்பாட்டாளர்கள் ஏற்பாடு செய்திருப்பது கோயில் நிர்வாகத்தாருக்கு என்னுடைய நன்றி, நன்றி, நன்றி. 10ஆம் தேதி நம்ம ஒன்றாக சந்திப்போம். செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை சிக்கல் சிங்கார வேலனை சிக்கன பிடித்து விடுங்கள், வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வாங்க, திதியோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். இந்திய சுதந்திர போராட்ட வீரர் மங்கள் பாண்டே அவர்களுடைய நினைவு தினம். அதிகாலை 12:12 வரைக்கும் தசமி, அதன் பின்பு ஏகாதசி. அதிகாலை 11:18 வரைக்கும் ஆயில்யம், பின்பு மகம். இரவு 8:22 வரைக்கும் சூலம். சூலம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் விசாகம், யோகாதிபதி குரு, அவயோக நட்சத்திரம் கார்த்திகை, அவயோகி சூரியன். அதன் பின்பு கண்டம் naamayogam, யோகாதிபதி நட்சத்திரம் அனுஷம், யோகாதிபதி சனி, அவயோக நட்சத்திரம் ரோஹிணி, அவயோகி சந்திரன். அதிகாலை 12:12 வரைக்கும் கரசை சந்திரன். அதன் பின்பு பிற்பகல் 12:21 வரைக்கும் வனிசை சூரியன். அதன் பின்பு பத்திரை karanam கேது. 10ஆம் தேதி நம்ம கோபியில சந்திக்கலாம். 22ஆம் தேதி மாவூற்று வேலப்பர் கோயிலுக்கு வேல் கொண்டு போகிறோம். நீங்கள் அனைவரும் இந்த வேலோடு சேர்ந்து வேலனையும் தரிசிக்க வாருங்கள். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த 3 ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
நான்காம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம். உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் நடை 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நாளை பிளான் பண்ணிக்கங்க. அடுத்து உங்களுக்கு 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் இரண்டும் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் ஊன் 75% வெற்றி. உங்களுக்கு ஊன் சிறப்பாகவே இருக்கிறது. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம். உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் 100% இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். உங்களுடைய பட்சி கோழி, கோழி படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்துக்கலாம். நீங்கள் புதிதாக ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் மட்டும் இந்த படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். மற்றபடி அன்றாட கடமைகளை செய்து வாருங்கள், ஒன்றும் தவறில்லை. இறை வழிபாட்டை அதிகமாக மேற்கொள்ளுங்கள். இறைவனை அடிக்கடி நினைத்து கொள்ளுங்கள். இறை நாமத்தை ஜபித்தபடியே இருங்கள். வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக இருக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பட்சி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி.
ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. 10ஆம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.